விளக்கு ஏற்றுவது என்பது எல்லா மதங்களுக்கும் பொதுவானது. இதில் சிலருக்கு ஒற்றை விளக்கு ஏற்றலாமா அல்லது இரட்டை விளக்கு ஏற்றுவதுதான் விசேஷமா என்ற சந்தேகம் இருக்கலாம். பொதுவாகவே நம்மால் முடிந்த வரையில் அதிக எண்ணிக்கையில் விளக்கு ஏற்றி வழிபடுவது என்பது சிறப்பை தரும். எனினும் எத்தனை விளக்கு ஏற்றுகிறோம் என்பதை விட விளக்கின் முகங்கள் எத்தனை என்பதை பொறுத்தே பலன்கள் மாறுபடும். உதாரணமாக, ஒரு முகம் சாந்தமான மனநிலையை தரும். இரண்டு முகம் குடும்பத்தில் துயரங்கள் நீங்கும், செல்வம் தரும், சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். மூன்று முகம் செய்யும் செயல்களில் தடைகள் நீங்கும், வெற்றி கிடைக்கும், மனதில் நம்பிக்கை கூடும். நான்கு முகம் சொத்து சுகங்கள் சேரும், ஆரோக்கியம் மேன்மையடையும். ஐந்து முகம் குறைவு இல்லாத நல்வாழ்க்கை தரும். இவை தவிர வாரம் ஒரு நாள் பசு நெய்யில் பஞ்சமுக தீபம் ஏற்றுவது சால சிறந்தது. எனினும் அதே சமயத்தில் விளக்கு ஏற்றுவதற்கு என்று சில சம்பிரதாயங்கள் உண்டு. அதையும் அவசியம் பின்பற்ற வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் எதிர்பார்க்கும் அதிர்ஷ்டம் உண்டாகும். அச்சம்பிரதாயங்கள் பின்வருமாறு. 1. வீட்டில் விளக்கு ஏற்றுவதாக இருந்தால் பெண்கள் ஏற்றுவது சிறப்பு. 2. ஒருவேளை தீபம் ஏற்றும் பெண்மணி திருமணமான பெண்ணாக இருந்தால் வளையல், மெட்டி, புருவ மத்தியில் குங்குமம், நெற்றியின் வகிட்டில் குங்குமம் கண்டிப்பாக அணிந்திருக்க வேண்டும். 3. தீபம் ஏற்றுவதற்கு முன்பு விளக்கை மஞ்சள், குங்குமம், சந்தனம் உடன் பூசாற்றி அலங்காரம் செய்திருப்பது அவசியம். 4. தீபம் ஏற்றும் பொழுது கணபதி, குரு, லக்ஷ்மி, சரஸ்வதி, நவகிரகங்கள், குல தெய்வம், இஷ்ட தெய்வங்களை நினைத்து பிரார்த்திக்க வேண்டும். இது கூடுதல் பலனை தரவல்லது. 5. விளக்கை மலையேற்றும் சமயத்தில் அதில் உள்ள தீயை வாயால் ஊதி அணைக்கக்கூடாது. மாறாக மலர்களை கொண்டு அணைக்கலாம் என்பது எல்லோரும் அறிந்த பொது விதி. அதே போல விளக்கை பந்தம் போல புகை வரும்படியாக எரிக்கக்கூடாது, அது பாவம். 6. கடலை எண்ணெயில் விளக்கு ஏற்றுவது இன்னொரு மகா பாவம். இதனால் வீடு தொடைத்து போகும், வம்ச விருத்தி இருக்காது என்று சாஸ்திரங்களில் கூறப்படுகிறது. இவை தவிர தெற்கு திசை தவிர்த்து மற்ற எந்த திசையிலும் தீபமுகம் இருக்கலாம். தீபத்தை தரையில் வைக்கக்கூடாது. காமாட்சி அம்மன் விளக்கு என்றால் ஒரு பித்தளை தட்டு அல்லது தாமிரம் அல்லது பஞ்சலோக தட்டில் அரிசி, துவரை, உளுந்து, மஞ்சள் கிழங்கு வைத்து அதன் மேல் விளக்கை வைத்து தீபமேற்ற வேண்டும். குத்து விளக்கு என்றால் ஒரு சிறிய வாழை இலையில் அரிசி வைத்து அதன் மேல் விளக்கை வைத்து தீபமேற்ற வேண்டும்.
மேற்கண்டவை தவிர விளக்கிலிடும் திரிகளும் கூட பலனுண்டு. உதாரணமாக 1. சுத்தமான பன்னீரில் பஞ்சை நனைத்து திரியாக்கி நிழலில் காய வைத்து விளக்கேற்ற பயன்படுத்தலாம். இதனால் மங்களம் வளரும். 2. திருமண தடை உள்ளவர்கள், வீட்டில் எந்நேரமும் சண்டை சச்சரவுகளுடன் வாழ்க்கை நடத்துபவர்கள், அதிக கடன் கொண்டவர்கள் சிவப்பு நூல் திரியினால் விளக்கேற்றலாம். 3. வீட்டில் துஷ்ட ஆவிகள் இருப்பதாக நினைத்தால் வெள்ளை எருக்கன் திரி ஏற்றிட துஷ்ட சக்திகள் நீங்கி மங்களம் உண்டாகும். 4. மஞ்சள் நூல் திரியில் விளக்கேற்ற அம்மன் அருள் கிடைக்கும். 5. குலதெய்வ சாபம் உள்ளவர்கள் தங்கள் குல தெய்வத்துக்கு வாழைத்தண்டு திரியில் தொடர்ந்து தீபம் ஏற்றினால் சாபத்திலிருந்து விடுபடலாம். 6. தாமரை தண்டு திரி மகாலட்சுமியின் அருள் கிடைக்க செய்து வாழ்க்கையில் மங்களத்தை உண்டாக்கும். இது அதிர்ஷ்டத்தை தரும். இதனால் தரித்திர யோகம் கொண்ட ஜாதகம் கூட ராஜயோகமாக மாறிவிடும். 7. வெள்ளை வஸ்திர துண்டுகளை பன்னீரில் நனைத்து திரியாக்கி திரித்து உலர்த்தி பின் அந்த திரியில் விளக்கேற்றி வர தெய்வ குற்றங்கள் நீங்கும். வீட்டில் விளக்கு ஏற்றுவதாக இருந்தால் விளக்கை பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது அருணோதயம் என்று சொல்வார்களே, அந்த சமயத்தில் ஏற்றலாம். அல்லது சாயந்திர நேரத்தில், அதாவது மாலையில் சூரியன் அஸ்தமிக்கும் முன்னர் பிரதோஷ வேளையில் தீபம் ஏற்றுதல் சிறப்பு. அதாவது பொதுவாக 6:40க்குள் அல்லது பஞ்சாங்கத்தில் சூரியன் அன்றைய தினம் அஸ்தமிக்கும் நேரத்திற்கு சற்று முன்னர் விளக்கு ஏற்றிவிட வேண்டும். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.